கர்நாடக உயர்நீதிமன்றம் பொது சிவில் சட்டத்தை அமல்படுத்த வேண்டும் அப்படிங்கக்கூடிய ஒரு யோசனையை சொல்லியிருக்கிறார்கள். ஒரு வழக்கு வருது. அந்த வழக்குல வந்து ஒரு முஸ்லிம் பெண்ணினுடைய கணவர் மற்றும் சகோதரர்களுக்கு ஒரு சொத்து தகராறு ஏற்பட்டு அந்த வழக்குல தான் ஒரு தீர்ப்பு வருது. அது அந்த வழக்கை ஆதாரமாக வைத்து அவர் இந்த விஷயத்தை அந்த கோர்ட்டு சொல்லியிருக்காங்க. என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா, இந்து மதத்துல பெண்களுக்கும் ஆண்களுக்கும் ஒரு சரிசமமான உரிமை இருக்கிறது இந்த இது பிரகாரம், சட்டம் பிரகாரமும் கூட. ஆனா முஸ்லிம்களுக்கு இன்னைக்கு தனி சட்டம் என்பது இருப்பதனால பெண்களுக்கு வந்து அங்க பாகுபாடு ஏற்படுகிறது. அவங்களுக்கு அதுக்கான உரிமை, சொத்துரிமை என்பது இருக்க மாட்டேங்குது. அது மாதிரி நிறைய விஷயங்கள்ல இப்ப அவர்களுக்கு வந்து பாதிக்கப்படுகிறார்கள். அதனால இது ஒரு நாடு என்பது போது ஒரு பொது சிவில் சட்டம் இருந்தாதான் இங்கு உண்மையான செக்யூலரிசம் கூட நம்ம வந்து கடைபிடிக்கிறதா கருதப்படும். அம்பேத்கர் கூட இதை வந்து இன்சிஸ்ட் பண்ணியிருக்காரு அப்படிங்கிறதை சொல்லி பொது சிவில் சட்டம் அமல்படுத்த வேண்டும் நாடு முழுவதும் அப்படிங்கிற ஒரு யோசனையை வழங்கியிருக்கிறது.
இந்த நாட்டில் இந்த மாதிரி பொது சிவில் சட்டம் கொண்டு வரப்பட வேண்டும்னு சொன்ன பல ஜட்ஜ்மெண்ட்ல ஒரு ஜட்ஜ்மெண்ட் இது. இது முதல் ஜட்ஜ்மெண்ட் இல்லை, நல்லா நம்ம தெரிஞ்சுக்கணும். சுப்ரீம் கோர்ட்டில் ஆரம்பித்து ஹைகோர்ட் வர பல கோர்ட்டு இதை பற்றி பல தரம் சொல்லியாச்சு. ஆனால் நம்ம நாட்டில் இருக்கக்கூடிய அரசியல்வாதிகள் அந்த மாதிரியான ஒரு சட்டம் கொண்டு வருவதற்கு முன்வரவில்லை. அதுக்கு ரெண்டு காரணம் இருக்கு. மைனாரிட்டி ஓட்டு, ரெண்டாவது எதை பற்றியும் கவலைப்படாத ஹிந்து. இதை கொண்டு வந்து அந்த ஓட்டையும் இழந்து இந்த ஹிந்துவும் வியாக்கியானம் பேசுவான். என்ன வியாக்கியானம் பேசுவான்னா, அவன் சட்டத்துக்கு நம்ம எதுக்கு பொது சிவில் சட்டம் வேணும், அதுக்கப்புறம் பொது சிவில் சட்டம் வந்தாச்சுன்னா நம்ம அவனுக்கு துரோகம் பண்ற மாதிரி இருக்குல்ல. இவன் பிரச்சனை பாதி காரணமே வந்தான். அதுல இன்னொரு விஷயம் என்ன கவனிக்கணும்னா, அந்த கோர்ட்டு சொன்னது சொத்துக்கள்ல சம உரிமை என்பது சொல்லப்பட்டிருக்கிறது. சில விஷயங்களை நம்ம இன்னும் நம்ம ShreeTV அன்பர்கள் தெரிஞ்சுக்க வேண்டியது என்ன அப்படின்னா, கேரளால பலர் வந்து முஸ்லீம்ல இருந்து நாங்க மதத்திலிருந்து மாறுகிறோம்னு வெளியில வர்றாங்க. எதுக்குன்னு நினைக்கிறிய? சொத்து வந்து எனக்கு ஒரு முஸ்லீம் இருக்காரு, அவருக்கு பொண்ணுக மட்டும்தான் இருக்கு அப்படின்னு சொன்னா அதுல மூணுல ஒரு பங்கு சொத்தோ என்னவோ வந்து அந்த ஜமாத்துக்கு கொடுத்துட்டு பாக்கி தான் பொண்ணுக்கு வரணும். பையனாக இருந்தால்தான் அந்த சொத்து வந்து குடும்பத்துக்குள் பிரிக்கப்படுமா. அப்போ நீங்கள் பொன் குழந்தைகள் மட்டுமே இருந்தாச்சுன்னா உங்கள் சொத்துல ஒரு பங்கு வந்து நீங்கள் ஜமாத்துக்கு கொடுத்துடணும் சட்டம். அப்போ எனக்கு பொண்ணு இருக்குன்னு ஒருத்தர் நினைச்சாச்சுன்னா நான் சம்பாதிச்ச அந்த சொத்தை நான் எதுக்குடா ஜமாத்துக்கு கொடுக்கணுங்கிறதுக்காக அவர்கள் இஸ்லாமை விட்டு வெளியேறுகிறார்கள். இது எவ்வளவு பெரிய கஷ்டமான விஷயம்னு பல துலுகம் வந்து அந்த ஊரில் வீடியோ போடுறோம். இப்போ இந்த வியாக்கியானம் பேசக்கூடியவங்க புரிஞ்சுக்கணும். என்ன புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, ஒரு பெண்ணாக இருந்தால் என்னென்னலாம் நமக்கு வந்து கஷ்டங்கள் இருக்கிறது.
அப்போ இந்த ஜட்ஜ்மெண்ட்டோட இன்னொரு பார்ட் நம்ம இதை புரிஞ்சுக்கணும். இதே தான் உங்களுக்கு ஷாபானோ கேஸ்லேயும் வந்தது. ஜீவனாம்சம் கொடுக்கணும்னு சொன்ன உடனே பார்லிமெண்ட்டை கூட்டி இது விலக்கு அப்படின்னு சொல்லி ஒரு அமெண்ட்மெண்ட்டை கொண்டு வந்தது அந்த காலத்துல காங்கிரஸ் அரசு. அப்போ இவர் என்ன சொல்றாரு ஜட்ஜு, ஏண்டா உங்க சட்டத்தினால பெண்களுக்கு துரோகம் இழைக்கப்படுகிறது, துலுக்க சட்டத்தால் பெண்களுக்கு துரோகம் இழைக்கப்படுகிறது. இதுதான் ஸ்டேட்மெண்ட், அந்த ஜட்ஜோட ஸ்டேட்மெண்ட். இப்போ எங்கட இஸ்லாம்ல சமதி நீதி வாழ்கிறது அப்படிங்கன்னு பேசக்கூடிய திருமாவளவன் உள்ளிட்டவர்கள் பெண்களுக்குன்னு சொல்லி பலர் பொங்கி எழுவாங்க. நம்ம தூத்துக்குடி எம்பி அக்கா கனிமொழி உட்பட பலர். ஏன் இப்போ நீங்கள் பொங்கி எழ வேண்டியது தானே, அவங்களும் பெண்கள் தானே, ஏன் யாருமே பொங்கி எழலையே இந்த நாட்டில்? ஆனாலும் இந்த தீர்ப்பு என்பது வரவேற்கப்பட வேண்டியதுங்கிறது இருந்தாலும் இதை யார் அமல்படுத்தணும்? பொது சிவில் சட்டம் என்பதை பாராளுமன்றத்தில் தான் இப்போ நிறைவேற்றணும். இதை நிறைவேற்றுவதற்கு இந்த நாட்டின் அரசியல் கட்சிகள் தயாரா? இதுதான் நம்ம கேட்க வேண்டிய கேள்வி. பலதார திருமணம் பல துலுக்க நாட்டில் பலதார திருமணத்துக்கு தடை, நம்ம நாட்டில் இன்னும் இருக்கும். ஏன் பலதார திருமணத்தை நீங்கள் தடை பண்ணலாமே? பெண்களுக்குள்ள பாதுகாப்பு குறைவான விஷயம், தடை பண்ணலாமே. ஏன் இன்னும் இந்த அரசாங்கம் தடை பண்ணல? பெண்கள் நலன் விரும்பிகள் இதுக்கு வந்து குரல் கொடுக்கலாமே, ஏன் குரல் கொடுக்கல? ஸோ அந்த பொது சிவில் சட்டம்னு அவர் சொல்லும்போது நீங்கள் ஜீவனாம்சத்தை புரிஞ்சுக்கணும், சொத்துரிமையை புரிஞ்சுக்கணும், பலதார திருமணத்தை புரிஞ்சுக்கணும், மேரேஜ் ஏஜ் அதுக்குள்ளே வருது. இது பெண்கள் மட்டும் இல்லை, இது அதுலேயே பல இப்போ வந்து வக்ஃபு திருத்த சட்டம் வந்திருக்கும். இது வந்த பிறகு தான் பெண்களுக்கு அதிகாரத்துவம் வருதுங்க. இது வந்ததுக்கு அப்புறம் தான் நீங்க பிற்படுத்தப்பட்ட முஸ்லீம்களுக்கு அங்க வந்து அதிகாரத்துவம் வருது. இதுவரை அவங்களுக்கு அதி அதிகாரத்துவம் இல்லை. அந்த நேரத்துல பிற்படுத்த முஸ்லீம்களுக்கு ஏன் வக்ஃபில் அதிகாரத்துவம் கொடுக்கவில்லை? இது ஓர வஞ்சனியான்னு என்னைக்கா ஒரு நாள் திருமாவளவன் கூட்டங்கள் எங்கேயா பேசியிருக்கா? இல்லை ஜேஎன்யூல எவனா பேசினீங்களா? ஏன் யாரும் பேசல? அப்போ இந்த சைலண்ட் மெஜாரிட்டியை ஒரு சில ஆதிக்க முஸ்லீம் சக்திகள் அடக்கி ஆண்டு கொண்டிருக்கிறார்கள். இவர்களிடமிருந்து இவ இந்த பெரும்பான்மையான பாதிக்கப்பட்டவர்களுக்கு விடுதலை வேண்டும் என்றால் பொது சிவில் சட்டம் வேண்டும்னு சொல்லியிருக்காங்க. இன்னைக்கு ஒரு சந்தோஷமான விஷயம் என்ன அப்படின்னா, இந்த ஜட்ஜ்மெண்ட்டை ஹிந்து முன்னணி வரவேற்றது மட்டுமில்லாமல் உடனடியாக இந்த சட்டம் அமல்படுத்தப்பட வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையை இன்று ஹிந்து முன்னணி பேரியக்கம் வைத்திருக்கிறது. அந்த கோரிக்கைக்கு வலு சேர்க்கும் வகையில் இந்த நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா ஹிந்துக்களும் இதை ட்வீட்டிலேயோ இல்லைன்னா சோசியல் மீடியாலேயோ இல்லைன்னா நம்ம கூகுளில் இந்த பெட்டிஷன், ஆன்லைன் பெட்டிஷன்ஸ், இந்த மாதிரி பல விஷயங்களை இந்த தீர்ப்பை மையப்படுத்தி ஹிந்து முன்னணியின் இந்த கோரிக்கை, இது வீரத்துறவி ஐயா அவர்கள் பலகாலமாக வைத்து வந்த கோரிக்கை, இந்த கோரிக்கையை மையப்படுத்தி இதை ஒரு பெரிய ஒரு இயக்கமாக மாற்ற வேண்டும்.
இது ஹிந்துக்களுக்கு மட்டும் நல்லதில்லை, இந்த தேசத்துக்கு மட்டும் நல்லதில்லை, முஸ்லீம் சமுதாயத்தில் இருக்கிற ஐம்பது சதவீத பெண்களுக்கு இது முதல்ல நல்லது. முஸ்லீம் சமுதாயத்தில் இருக்கக்கூடிய ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு இது நல்லது. கிறிஸ்தவ சமுதாயத்தில் இருக்கக்கூடிய ஒடுக்கப்பட்டவர்களுக்கும் இது தேவைதான். ஆனால் இது ஒட்டுமொத்த நாட்டுக்குள்ள ஒரு விஷயமாக இது பார்க்கப்பட வேண்டும் நினைக்கிறேன். வரவேற்கப்பட வேண்டிய தீர்ப்பு.